வணக்கம் மக்களே. நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபுல் வீடியோஸ் போடுங்க, அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு வந்து நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஃபுல் வீடியோ அளவு ப்ளவுஸ் வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம அதே மாதிரி ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ட் பை பார்ட்டாக வரிசையாக நம்மளோட சேனலில் பார்ப்போம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற பார்ட்டில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேக் பார்ட் தான் பார்க்க போகிறோம். பேக் பார்ட்டை எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு நீட்டாக கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த போட்டிருக்க கிளாத்துக்கு கீழே இன்னொரு கிளாத், ரெண்டு கிளாத் போட்டு நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, நான் ஒரே இதை கட் பண்ணுறதுக்காக கட் பண்ணிட்டு இருந்தேன். பட் நார்மலாக நீங்கள் நார்மல் ப்ளவுஸே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுங்க, அழகாக உங்களுக்கு கரெக்டாக வரும். முதல்ல வந்து ப்ளவுஸோட அலைன்மெண்ட்டுக்காக ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். அது வந்து ஏற்ற இறக்கங்கள் எதுவும் இருந்தால் சரி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து அவங்க தாராளமாக லைனிங் கொடுத்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு கிட்ட கூட விட்டுக்கலாம். பட் மேக்ஸிமம் ரெண்டு இன்ச்சு விட்டாலே நல்லா இருக்கும். பின்னாடி பட்டியும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ நீங்கள் ரெண்டு இன்ச்சு கிட்ட ஒரு அளவு வச்சு அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு லைனையும் போட்டுட்டு இப்போ நான் அளவு ப்ளவுஸை எந்த மாதிரி மடிச்சிருக்கேன்றதை பாருங்க. நாலாக ஹோல்ட் பண்ணி மடிச்சிருக்கேன். கரெக்டாக அந்த ஆம்கோல், கழுத்தோட பகு நடு பகுதி, ஷோல்டர் இது எல்லாமே கரெக்டாக ஃபிட்டாக உட்கார்ற மாதிரி நான் எடுத்து அளவு சொல்லிருக்கேன். இந்த மாதிரி நேராக நீங்கள் வைக்கக்கூடாது. ப்ளவுஸ் வந்து கிராஸாக தான் இருக்கணும். அந்த இடத்துல கழுத்தோட எட்ஜ் மட்டும் கரெக்டாக வந்து பொருந்திருக்கணும். கீழே வந்து கிராஸாக தான் இருக்கும். அது எதனால அப்படின்னா முதுகு பக்கத்துல நம்ம பிடிக்கிற அந்த டாட்னால தான். இந்த அளவுக்கு ஈஸியான கட்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி வியப்பா இருக்கும். ஒரு நார்மல் பிகினர் வந்து நீங்க உங்களால ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி என்னோட வீடியோ பார்த்தா கண்டிப்பா நீங்க ஸ்டிச் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேங்களா? இப்ப கீழ்ப்பகுதியில ஒரு டாட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் ஆம்கோல், ஆம்கோல் எப்படி மார்க் பண்றேன்றதை பாருங்க. ஆம்கோலும் வளைவெல்லாம் நீங்க எடுக்க தேவையே கிடையாது. ஆம்கோலோட உயரம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் அந்த வளைவை எடுத்து அதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப குழப்பிக்குவீங்க. அதெல்லாம் ரொம்ப தேவையே இல்லை. நம்ம ஈஸியா என்ன பண்ணலாம் அப்படின்னா பின்பக்க உயரத்தையும் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆம்கோல் அதுல இருந்து பின்பக்க உயரத்துல இருந்து ஆம்கோல் வரைக்கும் உள்ள நீங்க உயரத்தையும் நீங்க மார்க் பண்ணிட்டாலே அந்த ஆம்கோலோட பாக்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருங்க. இப்ப நான் எந்த மாதிரி கட் பண்றேன், எப்படி மார்க் பண்றேன்றத கவனமா பாருங்க. கரெக்டா அந்த கழுத்தோட நம்ம ரெண்டாம் மடிப்பு போட்டிருக்க எட்ஜஸ் கரெக்டா அந்த நுனியில இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஆம்கோல் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு லைன் கொடுத்து ஒரு பிளஸ் சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்க, இந்த மாதிரி கரெக்டான அளவுகள் மார்க் பண்ணிட்டு இருக்கேன். அளவு தையலுக்கான அளவுகளை நான் மார்க் பண்ணல.
கரெக்டான அளவுகளை மார்க் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த முதுகு பக்கத்தில் டாட் பிடிச்சிருக்கிறத கரெக்டாக நம்ம அந்த லைனில் போட்டு நல்லா ப்ளவுஸு ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு சோல்டரை நேராக வைங்க. நேராக வச்சு சோல்டரை மார்க் பண்ணுங்க. சில பேருக்கு அந்த ப்ளவுஸ் வந்து ஏறி இருக்கும். ஸோ அந்த கோட்லேயே அந்த லைன்லேயே அந்த ப்ளவுஸ் வந்து உட்காந்துருக்காது. நீங்கள் பாட்டுக்கு மேலே பகுதியை மார்க் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணுறது மூலமாக பின்பக்கம் உயரம் வந்து உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக அந்த லைனில் ப்ளவுஸ் வந்து உட்கார்ற மாதிரி அந்த டாட்டை வந்து நல்லா இழுத்து பிடிச்சிட்டு ஷோல்டரை நல்லா மேலே ஒசத்தி பிடிச்சி மார்க் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு பின்பக்க அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்க, நான் கரெக்டாக அந்த டாட்ல நான் போட்டிருக்க லைன்ல அந்த டா பிடிச்சிக்கிட்டே பாருங்க. பிடிச்சிட்டு இப்போ மேலே பிடிச்ச லைன்ல மேலே ஷோல்டரை மார்க் பண்ணிட்டு கழுத்தோட அகலத்துக்கு ஒரு மார்க்கு, நெக்ஸ்ட் ஆம்கோல் அது ஒரு மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இப்ப நம்ம அளவு ப்ளவுஸ்ல உள்ள மாதிரியே எனக்கு கழுத்து வேணும் அந்த மாதிரி சில பேர் கேட்பாங்க. அவங்க அந்த மாதிரி கேட்கறவங்களுக்கு நம்ம எப்படி நான் அந்த அளவு ப்ளவுஸ்ல உள்ள மாதிரியே லைன் டிரா பண்ணணும். கரெக்டா நம்ம அந்த இதுல கை வச்சு கை வச்சு கை வச்சு லைனை டிரா பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்க மார்க் பண்ணி தைக்கிறது மூலமா அளவு ப்ளவுஸ்ல என்ன கழுத்தோட அகலம் இருக்கோ உங்களுக்கு அதே மாதிரியே கழுத்தோட அகலம் கிடைச்சிரும். ஆஹ் அதனால நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் நம்ம தையலுக்கான அளவுகள் மார்க் பண்ணோம் இல்லையா? கரெக்டான அளவுகள் மார்க் பண்ணிட்டோம். இப்ப ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கிட்ட தையலுக்கான அளவுக்கு நான் ஒரு லைன் டிரா பண்றேன். எந்த சைடு நான் தையலுக்காக அளவுகள் விடுறேன்றதை நீங்க கரெக்டா பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா கரெக்டான அளவுகள்ல இருந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு நான் தையலுக்கான அளவுகளுக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டேன். எல்லா இடத்துலயுமே மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டான அழு அளவுல தான் நம்ம கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ தையல் போடணும் இல்லையா, அது தெரியணுன்றதுக்காக தையலுக்கான அளவுல ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் கழுத்தோட அகலத்தை நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் தையலுக்கான அளவுகள்ல கரெக்டா ஸ்கேலை வச்சு அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை நீங்க கரெக்டாக ட்ரா பண்றதுக்கு நீங்க வந்து பின்பக்க உயரத்தையும் கீழே இருந்து ஆம்கோல் வரைக்கும் என்ன உயரம் இருக்கோ அதையும் நீங்க மார்க் பண்ணிட்டாலே அந்த பின்பக்க உயரத்துல இருந்து அந்த ஆம்கோல் உயரத்தை மைனஸ் பண்ணிட்டாலே நம்மளோட அந்த பாக்ஸ் ஆம்கோல் போடுற அந்த பாக்ஸோட உயரம் என்னன்றது உங்களுக்கு அழகா தெரிஞ்சிரும். இந்த டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்படி இந்த மாதிரி அழகா பாக்ஸ் போட்டுட்டு நம்ம அதை கரெக்டா ரெண்டா மேலேயுமே தையலுக்கான அளவு கீழேயும் தையலுக்கான அளவுகளை கரெக்டா டேப் வச்சு ரெண்டா ஹோல்ட் பண்ணீங்கன்னா அதோட பாதி மதி கிடைச்சிரும். அந்த பாதியை நல்லா ஒரு சின்ன டாட் கொடுத்துட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்டான அளவுகள்ல அந்த இடத்துல ஒரு லைன் கர்வ் வந்து வரைஞ்சிருங்க. இந்த மாதிரி கர்வ் வரைகிறது மூலமா ஆம்கோல்ல சுருக்கங்கள் வராம நம்ம தவிர்க்கலாம். பிகினர்ஸ்க்கு இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னோட ஷார்ட்ஸ்ல வந்து நான் எப்படி ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணாம கூட நம்ம அந்த கர்வ் வரையலாமா அப்படின்னு கூட டவுட் கேட்டிருப்பீங்க. அந்த டவுட்டுக்கு நான் என்னோட ஷார்ட்ஸ்ல வீடியோஸ்ல நிறைய வீடியோஸ்ல நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்பதான் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு வந்துருங்க.
இப்போ நீங்கள் எல்லாமே நான் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக தையலுக்கான அளவுகளில் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? கரெக்டான அளவுகள்லாம் மார்க் பண்ணல, தையலுக்கான அளவுகள்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். அதுதான் ரொம்ப ரொம்ப நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம என்றைக்குமே தையலுக்கான அளவுகளில் மார்க் பண்ணிட்டு அடித்து திருப்பும் போது கரெக்டாக நம்மளோட ப்ளவுஸோட அளவு கிடச்சிருங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பின்பக்க அளவுகளை இவ்வளோதான் நம்ம சிம்பிளாக அளவு ப்ளவுஸ் வச்சு நீட்டாக ட்ரா பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரா பண்ணி பார்த்து பின்பக்க அளவுகளை மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரிசையாகவே பின் இன்னைக்கு நம்ம பின்பக்கம் காமிச்சுக்கணும், நாளைக்கு முன்பக்கம், நெக்ஸ்ட் கைப்பகுதி, பட்டி பகுதி அப்படின்றத வரிசையாக நான் ஒரு பார்ட் பை பார்ட் பார்ட்டாக போட்டுட்டு இருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வாட்ச் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பாருங்க, தையலுக்கான அளவுகள்ல கரெக்டாக நான் கட் பண்றேன். அந்த கர்வ் மாறாம நம்ம கட் பண்ணுங்க. நம்ம கட்டிங் வந்து சூப்பரா வந்துட்டாலே நமக்கு ஸ்டிச்சிங்கும் அழகா நீட்டா நம்மளால பண்ண முடியுங்க. கரெக்டா அந்த கர்வ்ல கட் பண்ணிடுங்க. இது வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்க அந்த ஸ்கேல் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ராவா நம்ம ஜாயின் பண்றதுக்காக. இந்த தையலுக்கான அளவுகள்ல ஒரு அர்க்காத் கொடுத்துருங்க. அந்த இடத்துல தான் நம்ம துணியை கரெக்டா மடிச்சு தைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பேக் பார்ட்ல என்ன மாதிரியான இந்த மாதிரி டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீட்டாக எடுக்கலாம்னு சொல்லி வீடியோ கிளியராக பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதோட பார்ட் முன் பக்கம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். வணக்கம் மக்களே, நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் ஃபுல் வீடியோஸ் போடுங்க, அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட ப்ளவுஸ் கட்டிங் வந்து ஃபுல் வீடியோ அளவு ப்ளவுஸ் வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம அதே மாதிரி ஒரு ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்ட் பை பார்ட்டாக வரிசையாக நம்மளோட சேனலில் பார்ப்போம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது, இன்றைக்கி ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பார்ட்டில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பேக் பார்ட் தான் பார்க்க போகிறோம். பேக் பார்ட்டை எப்படி அளவு ப்ளவுஸ் வச்சு நீட்டாக கட் பண்ணி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் இன்னைக்கு இந்த போட்டிருக்க கிளாத்துக்கு கீழே இன்னொரு கிளாத்து, ரெண்டு கிளாத் போட்டு நான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. நான் ஒரே இதை கட் பண்ணுறதுக்காக கட் பண்ணிட்டு இருந்தேன். பட் நார்மலாக நீங்கள் நார்மல் ப்ளவுஸே நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், அழகாக உங்களுக்கு கரெக்டாக வரும். முதல்ல வந்து ப்ளவுஸோட அலைன்மெண்ட்டுக்காக ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன்.
அது வந்து ஏற்ற இறக்கங்கள் ஏதாவது இருந்தால் சரி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை இன்ச்சு அல்லது ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து அவங்க தாராளமாக லைனிங் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு இன்ச்சு கிட்ட கூட விட்டுக்கலாம். பட் மேக்ஸிமம் ரெண்டு இன்ச்சு விட்டாலே நல்லாயிருக்கும். பின்னாடி பட்டியும் நல்லா ஸ்ட்ராங்காக வரும். ஸோ நீங்கள் ரெண்டு இன்ச்சு கிட்ட ஒரு அளவு வச்சு அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு லைனையும் போட்டுட்டு இப்போ நான் அளவு ப்ளவுஸை எந்த மாதிரி மடிச்சிருக்கேன்றதை பாருங்கள். நாலாக ஹோல்ட் பண்ணி மடிச்சிருக்கேன். கரெக்டாக அந்த ஆம்கோல், கழுத்தோட பகு நடு பகுதி, ஷோல்டர் இது எல்லாமே கரெக்டாக ஃபிட்டாக உட்கார்ற மாதிரி நான் எடுத்த அளவு சொல்லிருக்கேன். இந்த மாதிரி நேராக நீங்கள் வைக்கக்கூடாது. ப்ளவுஸ் வந்து கிராஸாக தான் இருக்கணும். அந்த இடத்துல கழுத்தோட எட்ஜ் மட்டும் கரெக்டாக வந்து பொருந்திருக்கணும். கீழே வந்து கிராஸாக தான் இருக்கும். அது எதனால அப்படின்னா முதுகு பக்கத்தில் நம்ம பிடிக்கிற அந்த டாட்னால தான். இந்த அளவுக்கு ஈஸியான கட்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லி வியப்பாக இருக்கும். ஒரு நார்மல் பிகினர் வந்து நீங்கள் உங்களால் ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி என்னோட வீடியோ பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் ஸ்டிச் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ கீழ்ப்பகுதியில் ஒரு டாட் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு ஆம்கோல் ஆம்கோல் எப்படி மார்க் பண்ணுறேன்றதை பாருங்கள். ஆம்கோலும் வளைவெல்லாம் நீங்கள் எடுக்க தேவையே கிடையாது. ஆம்கோலோட உயரம் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் அந்த வளைவை எடுத்து அதுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப குழப்பிக்குவீங்க. அதெல்லாம் ரொம்ப தேவையே இல்லை. நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பின்பக்க உயரத்தையும் மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆம்கோல் அதுலேருந்து பின்பக்க உயரத்துலேருந்து ஆம்கோல் வரைக்கும் உள்ள நீங்கள் உயரத்தையும் நீங்கள் மார்க் பண்ணிட்டாலே அந்த ஆம்கோலோட பாக்ஸ் உங்களுக்கு கிடச்சிருங்க. இப்போ நான் எந்த மாதிரி கட் பண்ணுறேன், எப்படி மார்க் பண்ணுறேன்றத கவனமாக பாருங்கள். கரெக்டாக அந்த கழுத்தோட நம்ம ரெண்டாம் மடிப்பு போட்டிருக்க எட்ஜஸ் கரெக்டாக அந்த நுனியில் இருக்கிற மாதிரி பார்த்துட்டு ஆம்கோல் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு லைன் கொடுத்து ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? பாருங்க, இந்த மாதிரி கரெக்டான அளவுகள் மார்க் பண்ணிட்டு இருக்கேன். அளவு தையலுக்கான அளவுகளை நான் மார்க் பண்ணலை, கரெக்டான அளவுகளாக மார்க் பண்ணிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம அந்த முதுகு பக்கத்தில் டாட் பிடிச்சிருக்கிறத கரெக்டாக நம்ம அந்த லைனில் போட்டு நல்லா ப்ளவுஸை ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டு சோல்ற நேராக வைங்க. நேராக வச்சு சோல்ற மார்க் பண்ணுங்கள். சில பேருக்கு அந்த ப்ளவுஸ் வந்து ஏறி இருக்கும். ஸோ அந்த கோட்லேயே அந்த லைன்லேயே அந்த ப்ளவுஸ் வந்து உட்காந்துருக்காது. நீங்கள் பாட்டுக்கு மேலே பகுதியை மார்க் பண்ணிடுவீங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணுறதன் மூலமாக பின்பக்கம் உயரம் வந்து உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா கரெக்டாக அந்த லைனில் ப்ளவுஸ் வந்து உட்கார்ற மாதிரி அந்த டாட்டை வந்து நல்லா இழுத்து பிடிச்சிட்டு ஷோல்டரை நல்லா மேலே ஒசத்தி பிடிச்சி மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது உங்களுக்கு பின்பக்க அளவு கரெக்டாக இருக்கும். பாருங்க, நான் டா கரெக்டாக அந்த டாட்டில் நான் போட்டிருக்க லைனில் அதை டா பிடிச்சிக்கிட்டே பாருங்கள். பிடிச்சிட்டு இப்போ மேலே பிடிச்ச லைனில் மேலே ஷோல்டரை மார்க் பண்ணிவிட்டு கழுத்தோட அகலத்துக்கு ஒரு மார்க்கு, நெக்ஸ்ட்டு ஆம்கோல் அது ஒரு மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே எனக்கு கழுத்து வேணும் அந்த மாதிரி சில பேர் கேட்பாங்க. அவங்க அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நம்ம எப்படி நான் அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள மாதிரியே லைன் ட்ரா பண்ணணும். கரெக்டாக நம்ம அந்த இதில் கை வச்சு கை வச்சு கை வச்சு லைனை ட்ரா பண்ணிகிட்டே வாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி தைக்கிறது மூலமாக அளவு ப்ளவுஸில் என்ன கழுத்தோட அகலம் இருக்கோ உங்களுக்கு அதே மாதிரியே கழுத்தோட அகலம் கிடச்சிரும்.
அதனால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம தையலுக்கான அளவுகள் மார்க் பண்ணோம் இல்லையா, கரெக்டான அளவுகள் மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஷோல்டர் பிடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கிட்ட தையலுக்கான அளவுக்கு நான் ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன். எந்த சைடு நான் தையலுக்காக அளவுகள் விடுறேன்றதை நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவுகள்லேருந்து அரை இன்ச்சு அரை இன்ச்சு நான் தையலுக்கான அளவுகளுக்கு ஒரு மார்க்கிங் கொடுத்துட்டேன். எல்லா இடத்துலையுமே மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டான அழு அளவில் தான் நம்ம கழுத்து மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ தையல் போடணும் இல்லையா, அது தெரியணுன்றதுக்காக தையலுக்கான அளவில் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் கழுத்தோட அகலத்தை நான் ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு தையலுக்கான அளவுகளில் கரெக்டாக ஸ்கேலை வச்சு அந்த பாக்ஸ் வந்து கரெக்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த பாக்ஸை நீங்கள் கரெக்டாக ட்ரா பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து பின்பக்க உயரத்தையும் கீழே இருந்து ஆம்கோல் வரைக்கும் என்ன உயரம் இருக்கோ அதையும் நீங்கள் மார்க் பண்ணிட்டாலே, அந்த பின்பக்க உயரத்துலேருந்து அந்த ஆம்கோல் உயரத்தை மைனஸ் பண்ணிட்டாலே நம்மளோட அந்த பாக்ஸு ஆம்கோல் போடுற அந்த பாக்ஸோட உயரம் என்னன்றது உங்களுக்கு அழகாக தெரிஞ்சிரும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்படி அந்த மாதிரி அழகாக பாக்ஸ் போட்டுட்டு நம்ம அதை கரெக்டாக ரெண்டாக மேலேயுமே தையலுக்கான அளவு கீழேயும் தையலுக்கான அளவுகளை கரெக்டாக டேப் வச்சு ரெண்டாக ஹோல்ட் பண்ணிங்கன்னா அதோட பாதி மதி கிடச்சிரும். அந்த பாதியை நல்லா ஒரு சின்ன டாட் கொடுத்துட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்டான அளவுகளில் அந்த இடத்துல ஒரு லைன் கர்வ் வந்து வரைஞ்சிருங்க. இந்த மாதிரி கர்வ் வரைகிறது மூலமாக ஆம்கோலில் சுருக்கங்கள் வராமல் நம்ம தவிர்க்கலாம். பிகினர்ஸ்க்கு இந்த ஸ்கேல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட ஷார்ட்ஸில் வந்து நான் எப்படி ஆம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணாமல் கூட நம்ம அந்த கர்வ் வரையலாமா அப்படின்னு கூட டவுட் கேட்டிருப்பீங்க. அந்த டவுட்டுக்கு நான் என்னோட ஷார்ட்ஸில் வீடியோஸில் நிறையா வீடியோஸில் நான் பதில் சொல்லியிருக்கேன். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் மற்ற வீடியோஸையும் பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நீங்கள் எல்லாமே நான் மார்க் பண்ணிட்டேன். கரெக்டாக தையலுக்கான அளவுகளில் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, கரெக்டான அளவுகள்லாம் மார்க் பண்ணல, தையலுக்கான அளவுகள்லாம் மார்க் பண்ணியிருக்கேன். அதுதான் ரொம்ப ரொம்ப நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். நம்ம என்றைக்குமே தையலுக்கான அளவுகளில் மார்க் பண்ணிட்டு அடித்து திருப்பும்போது கரெக்டாக நம்மளோட ப்ளவுஸோட அளவு கிடச்சிருங்க. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பின்பக்க அளவுகளை இவ்வளோ தான் நம்ம சிம்பிளாக அளவு ப்ளவுஸ் வச்சு நீட்டாக ட்ரா பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரா பண்ணி பார்த்து பின்பக்க அளவுகளை மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் வரிசையாகவே பின் இன்னைக்கு நம்ம பின்பக்கம் காமிச்சுக்கணும், நாளைக்கு முன்பக்கம், நெக்ஸ்ட்டு கைப்பகுதி, பட்டி பகுதி அப்படின்றத வரிசையாக நான் ஒரு பார்ட் பை பார்ட் பார்ட்டாக போட்டுட்ருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு வாட்ச் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், தையலுக்கான அளவுகளில் கரெக்டாக நான் கட் பண்ணுறேன். அந்த கர்வ் மாறாமல் நம்ம கட் பண்ணுங்க. நம்ம கட்டிங் வந்து சூப்பராக வந்துட்டாலே நமக்கு ஸ்டிச்சிங்கும் அழகாக நீட்டாக நம்மளால் பண்ண முடியுங்க. கரெக்டாக அந்த கர்வில் கட் பண்ணிடுங்க.
இது வந்து நம்ம தையலுக்காக விட்டுருக்க அந்த ஸ்கேல் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம ஜாயின் பண்ணுறதுக்காக. இந்த தையலுக்கான அளவுகளில் ஒரு அர்க்காத் கொடுத்துருங்க. அந்த இடத்துல தான் நம்ம துணியை கரெக்டாக மடித்து தைக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பேக் பார்ட்டில் என்ன மாதிரியான இந்த மாதிரி டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணி நீட்டாக எடுக்கலாம்னு சொல்லி வீடியோ கிளியராக பார்த்தோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட பார்ட் முன் பக்கம் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.